நீங்கள் உங்கள் பகையரிடம் அன்பு செலுத்துங்கள் அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் திரும்ப கிடைக்கும் என எதிர்பாராமல் கடன் கொடுங்கள் லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்க நாம நம்ம சில கேள்வி நம்ம எழுப்பி பார்க்கறோம் என்னன்னா இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்ல நீ உனக்கு லைஃப் பிடிச்சிருக்கா நீ இந்த லைஃப்ல நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கியா கடவுள் கொடுத்து இந்த ஃபேமிலி லைஃப் உனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம ஒருத்தர் ஒருத்தர் நம்மளே கேட்டுக்கோம் ஆனா நமக்கு அருகாமையில் இருக்கிறவங்கள இனி நீங்க அந்த கேள்வி கேட்டு பாருங்க உனக்கு வாழ்க்கை பிடிச்சிருக்கா ரொம்ப ரசிச்சு வாழ்ந்துட்டு இருக்க என்ஜாய் பண்றேன் அந்த லைஃப அப்படின்னு கேட்டு பாருங்களா பல நே பேருக்கு என்ன சொல்லுவாங்கனாக்கா என்ன வாழ்க்கை இது அப்படின்னு நொந்துப்பாங்க அப்போ நாம ஒரு நாளைக்கு சாகதான போறோம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா எதுக்கு நம்ம இந்த உலகத்துல போட்டி போட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம் போட்டி போட்டு சம்பாதிக்கிறோம் இல்லையா ஒண்ணு இல்லைங்க நாம ஒருவேளை சாகுறோம்னு நினைச்சிடுங்களேன் நம்ம நம்ம இந்த உலக வாழ்க்கை நம்ம முடியுது விண்ணக வாழ்க்கையில நமக்கு ஆரம்பமாகும் அங்க உள்ள போன உடனே கடவுள் வந்து நம்ம கேட்கிறாரு ஓகே நீ வந்துட்டீங்க மேல ரொம்ப சந்தோஷம் என்னன்றே வந்துட்டீங்க நீங்க உலகத்துல உங்களுக்கு நான் இத்தனை வருஷம் வாழ வச்சேன் நீங்க உலகத்துல என்னெல்லாம் செஞ்சீங்க என்னெல்லாம் சம்பாதிச்சீங்க என்ன மாதிரி காரியங்களை நற்காரியங்களா செய்வீங்க அப்படின்னு கடவுள் கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம் அப்போ நம்ம உடனே ஆண்டவரே பாருங்க நான் இவ்வளவு டிகிரி படிச்சிருக்கிறேன் அப்படின்னா இல்ல நான் வந்து எவ்வளவு பேங்க் பேலன்ஸ் பணத்தை சேர்த்து வச்சிருக்கிறேன் பாருங்க இந்த கிரெடிட் கார்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக் கொடுப்போமா இல்ல நான் வந்து நான் எத்தனை வீடுகள் சொத்தியோட சேர்த்து வச்சிருக்கிறேன் ஆடம்பரமா காரு பகான் வாழ்ந்துருக்கேன் இதெல்லாம் நான் சேர்த்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா இதெல்லாம் நம்ம தூக்கிட்டு மேல போக முடியுமா கிரெடிட் கார்ட தூக்கிட்டு போக முடியுமா இல்ல நம்ம பட்ட படிப்புகளை தூக்கிட்டு போக முடியுமா நம்ம சேர்த்து செல்வங்களை சொத்து அப்படி தூக்கிட்டு மேல போக முடியுமா ஒண்ணுமே கொண்டு போக முடியாது இல்லையா அப்படி என்ன கொண்டு வந்துகிறேன்னு கடவுள் கேட்டு நம்ம என்ன சொல்ல முடியும் அப்போ நாம செத்து போயிட்டாலும் நம்ம கடவுள்கிட்ட போகும்போது நம்ம கூடவே ஒரு விஷயம் வருதுங்க என்ன வருதுன்னா நாம செய்த நற்காரியங்கள் புண்ணியங்கள் தர்மங்கள் ஏழைகளுக்கு உதவி செய்வது இதெல்லாம் நம்ம கூட வரும் அப்ப என்ன பொண்ணா பேசும் பரவாயில்ல இது உலகத்தில் இதெல்லாம் நான் செஞ்சிருக்கிறேன் நாலு பேருக்கு நல்லது செஞ்சிருக்கிறேன் நாலு பேருக்கு நான் வாழ்க்கைக்கு நான் உயர்வு அடைவதற்கு நான் உதவியா இருந்திருக்கிறேன் அப்ப நற்காரியங்கள் செய்கிற இந்த புண்ணியங்கள் தான தர்மங்கள் நம்ம கூடவே வருமா அது நம்ம அடக்கம் பண்ணும் போதும் அது கூட இருக்கு நம்ம கடவுளோட நாம போய் நிற்கும் போதும் அது நமக்கு சாட்சி சொல்லுமா அப்ப பாருங்க நாம் இந்த உலகத்துல கடவுள் இடத்திலே நாம் கொண்டு செல்வதற்கு நாம் சென்று ஆண்டோ நம்மை விசாரிக்கும் பொழுது சொல்வதற்கு நாம் நல்லது செய்யறோம் அப்படி என்றால் பலன் எதிர்பாராமல் நம்ம நன்மை செய்யணும் திருப்பி கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சு நம்ம உதவி செய்யக்கூடாதுங்க நம்ம செய்யற உதவி பார்த்தீங்கன்னா அவங்க திருப்பியே கொடுக்க கூடாது யாரோ ஒருவருக்கு முன்னப்பினை தெரியாத ஒருவருக்கு நாம் உதவி செய்தால் அதுதான் மிகுந்த பலனை கொடுக்கும் கிட்ட கொடுத்தா திருப்பி கொடுத்துருவாங்க வட்டியோட வசூல் பண்ணிடலாம் இல்ல அது வந்து புண்ணியங்கள் தான தர்மங்கள் லிஸ்ட்ல வராது அப்போ யாரோ ஒருவருக்கு ஏற்ற நேரத்திலே தேவை இருப்பின் நம்ம அவர் திருப்பி கொடுக்க தர முடியாத ஒரு சூழல் இருக்கிற மனிதர்கள உதவி செய்யும்போது அந்த உதவி நமக்கு பரத்திலே பேசப்படும் ஆண்டவர் ஆண்டவரிடத்துல சாட்சி சொல்லும் அப்போ நான் பேர் நல்லது செய்வோமா இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் தோங்குங்கள் ஆண்டோர்கள் ஆசிர்வதிப்பார்கள் ஆமே எங்கள் அன்பின் ஆண்டவரே நான் அநேகருக்கு உதவி செய்ய நீர் எடுத்திய பயன்படுத்துவோம் நீர் பேசி மொழியாய் சிபிக்கிறோம் கடவுளை கடவுளே